சார், ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டு கால காங்கிரஸ் இயக்கம் ஒருவர் யூடியூபில் பேசுவதனால் காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரை வந்து மாற்றுகிறது என்றால் அந்த கட்சி எவ்வளவு பலவீனமான மலினமான கட்சி என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள். ஸோ இப்படி ஒரு விளக்கத்தை கொடுப்பதன் மூலமாக தான் சார்ந்திருக்கும் கட்சியை திரு செல்வப்பெருந்தகை அவர்கள் கேவலப்படுத்துகிறார் என்று தான் புரிந்து கொள்ள முடியும். எந்த கட்சியும் ஒரு யூடியூப்பில் வர இன்டர்வியூ எல்லாம் பார்த்துட்டுலாம் வந்து ஒரு தலைமையை தலைவரை மாற்றும் வழக்கம் எந்த கட்சிக்கும் இல்லை. குறிப்பாக காங்கிரஸ் கட்சிக்கு இது இல்லை. சார், ஒரு ஒரு கட்சியில் உறுப்பினராக இருப்பதால் தான் ஒருவர் சொல்லி மற்றவர் கேட்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. வாணிஸ்ரீ அவர்கள், திருமதி வாணிஸ்ரீ அவர்கள் அவருடைய முகநூல் பக்கத்திற்கு நீங்கள் சென்றீர்கள் என்றால் செல்வப்பெருந்தகை அவருக்கு வீட்டுக்கு வந்த புகைப்படம், அவர் செல்வப்பெருந்தகை அலுவலகத்தில் சந்தித்த புகைப்படம், செல்வப்பெருந்தகை என் ஆசான், செல்வப்பெருந்தகை என் தந்தை என்று எத்தனையோ புகைப்படங்களை அவர் பதிவிட்டிருக்கிறதை வந்து அவரோட முகநூல் ப்ரொஃபைலுக்கு போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்க்க முடியும். வாணிஸ்ரீயை கைது செய்ய வேண்டும் என்ற வார்த்தை செல்வப்பெருந்தகை அவர்கள் வாயிலிருந்து இதுவரை ஏன் வரவில்லை? அவர் இந்த விஷயத்தை நான் கண்டிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதில் சம்மந்தப்பட்ட வாணிஸ்ரீயை கைது செய்ய வேண்டும் என்று செல்வப்பெருந்தகை அவர்கள் ஒரு அறிக்கை கொடுக்கட்டும். அந்த குற்றச்சாட்டுகளை நான் வாபஸ் வாங்கிக் கொள்கிறேன்.